என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணா இருந்து ஏன் எப்படி ஜெயிச்சிங்க, ஒரு பெண்ணா இருந்து எப்படி சமூகத்துல முன்ன வந்திருக்கீங்க, அந்த கேள்வியை நான் வந்து தவறா நினைக்கல, கொஞ்சம் குறைவா நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணா இருந்து சாதிக்கணும், இல்லை ஒரு பெண்ணா இருந்து ஒரு இடத்துல இழிவுபடுத்தப்பட்டோம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு பெண் அப்படிங்கிறத பெண் தன்னைத்தானே முன்னிலைப்படுத்தாம அமைதியா இருந்தாவே போதும். இது எப்படி நான் தெளிவா சொல்லணும்னா, ஒரு சலுகை கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நான் பெண், அதனால எனக்கு அந்த சலுகையை கொடுங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் ஒரு பொம்பளை பிள்ளை, அதனால எனக்கு மட்டும் முன்னுரிமை கொடுங்க, எங்கெல்லாம் ஒரு பெண் கேட்கிறாளோ, அந்த சலுகையை பயன்படுத்திக்கிறாளோ, அந்த சலுகைக்காக தான் பெண்ணுங்கிறத முன்னிலைப்படுத்துறாளோ, அப்ப எல்லா இழிவையும் அவ தாங்கிதான் ஆகணும். பெண்ணுங்கிற பட்சத்துல எனக்கு இந்த சலுகைகள் வேணும், நான் பெண்ணுங்கிறதுனால இந்த முன்னுரிமை எனக்கு வேணும், நான் பெண்ணுங்கிறதுனால இந்த